Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இந்த நாள் உங்களுக்கு அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ அது கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய, சந்தோஷ தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களாகத்தான் இது தெரியும். ஆனால் இதை கடைபிடிக்கும் போது மன உறுதி ரொம்ப ரொம்ப கட்டாயமான தேவை. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் 11ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க, தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் 3ஆம் இடத்திற்கு மதியம் 12:28 பிறகு நகர்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சூழ்நிலையும் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கிறதன் காரணமாகவும் உங்களது காரியங்கள் எதுவானாலும் சரி, அது இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக துரிதமாக நீங்கள் செய்து முடித்து நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கொடுக்கப்படும். அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து கண்டிப்பாக நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும். நீங்கள் திட்டமிட்ட பணிகள் பெரும்பாலானவை நீங்கள் திட்டமிட்டபடியே வேகமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களது சுறுசுறுப்பு காரணமாக இன்றைய தினத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். குடும்பத்தில் அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கையை நீங்கள் ரசித்து ருசித்து அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு அனுகூலம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதிகமான லாபம் உண்டு. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் இன்னைக்கு சாதகமாக வரும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகன்று ஒற்றுமை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் உண்டு. பிற மொழி பேசக்கூடிய சில மக்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை விட உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய சில நபரை நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு வியாபார சம்பந்தமான நடவடிக்கைகளையும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். புதுசாக பார்ட்னர்கள் இன்றைய தினம் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இனிமையை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உங்களது செயல்பாடுகள் எல்லாமே அன்பு மற்றும் ஆக்கப்பூர்வத்தால் ஏற்படுமே தவிர இன்றைய தினம் பேராசையால் ஏற்படக்கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களது இருப்பிடத்திற்கான முதலீடுகள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த முயற்சி செய்தால் கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு ஸ்பெஷலான நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தின் சிறப்பானதை மாற்றுறதுக்கு நம்பர் 5 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக உங்களுக்கு இன்றைக்கி அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் மஞ்சள் நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் நிறமாக எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அதனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை மிக துரிதமாக மிக வேகமாக திட்டமிட்டபடி நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. அதுக்கான நல்ல ஒரு சுறுசுறுப்பு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. அதிலும் எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பிறமொழி பேசக்கூடிய சில மக்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான ஒரு நாள் உங்களுக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.